காந்தி ஜெயந்தி தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை முகாம் அலுவலகத்தில் இருந்து காணொலி காட்சி வாயிலாக தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் உரையாற்றியதைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் மத்தூர் ஊராட்சியில் மத்தூர்பதி கிராம சேவை மையம் வளாகத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டம் வட்டார வளர்ச்சி அலுவலர் செல்ல கண்ணாலா தலைமையில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் பற்றாளர், உதவி பொறியாளர் மாதையன், கிராம அலுவலர் மூர்த்தி, கிருஷ்ணகிரி தொழில் உதவியாளர் சாந்தி மற்றும் பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களின் கோரிக்கைகளை கேட்டு அறிந்தனர். கிராம சபை கூட்டத்தில் கலைஞர் கனவு இல்லம், டிரைனேஜ், குடிநீர், வீட்டுமனை பட்டா, மகளிர் உரிமைத்தொகை, முதியோர் ஊக்கத்தொகை, சாலை வசதி, தெருவிளக்கு வசதி என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி துறை சார்ந்த அதிகாரிகளிடம் பொதுமக்கள் மனுக்களை வழங்கினார். கிராம சபை கூட்டத்தில் முக்கிய அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கிராம சபை கூட்டத்தில் சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் கிருஷ்ணகிரி மாவட்ட தலைவர் மகபூப் பாஷா இக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பொதுமக்களின் அடிப்படை கோரிக்கைகளை அதிகாரிகளிடம் எடுத்துரைத்து அதற்கான மனுக்களையும் வழங்கினார். கிராம சபை கூட்டத்திற்கான ஏற்பாட்டினை மத்தூர் ஊராட்சி செயலாளர் வெங்கடேசன் செய்திருந்தார்.